அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆருடத்தை பற்றி. தொன்று தொட்டு நம்ம பார்த்துக்கிட்டு வர அந்த பலகரை ஆரூடம் இதை பற்றி. முதல்ல ஜாதகங்கள் கணிச்சு எழுதுறதுக்கு முன்னாடி, அதாவது முதல்ல எல்லாமே சுகப்பிரசவம் தான். அந்த நேரம் குறிப்பிட்ட பர்த் டைம் சொல்லியிருக்கு இல்லையா, அந்த நேரம் வந்து சரியான முறையில் நம்ம எடுக்க முடியாததுனால ஆரூடம் பார்த்து ஒரு ஜோதிடர்கிட்ட போய் வெத்தலையிலையோ அல்லது சோழியிலையோ நம்ம பார்த்து நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்குது, கடந்த காலம் எப்படி போயிட்டு இருந்திருக்கும், இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத தெளிவாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. அகத்தியர் ஆரூடம் அப்படின்னு சொல்லி பழைய நூல்களில் நம்மளுக்கு தெளிவாக விளக்கியிருக்காங்க. ஒரு 64 கட்ட இருக்கக்கூடிய உள்ள நம்பருக்குள்ளே ஒரு நம்பரை சொல்லி, இல்லை அந்த நம்பரை தொட சொல்லி அதுக்குண்டான பலனை உரைக்கும் போது தெளிவாக இருக்கும். சரி, இது எப்படி தெளிவாக இருக்குது, எப்படி அது சாத்தியம்? பிறந்த நேரம், கிழமை, மாதம், வருஷம் இல்லாமல் எப்படி சரியாகுது அப்படின்னாக்கா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாள் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் கிரகங்களுடைய கதிர்வீச்சு மூலிமா அவங்களுடைய வாழ்க்கை நகர்ந்துட்டு இருக்குது. அந்த சந்திரன் மூலிமா புத்தி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு செயலை நம்ம செய்ய தூண்டுது. இது எந்த காலத்தில், எந்த நேரத்தில், எந்த இடத்துல இந்த செயலை செய்யும் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஜாதகத்துடைய தசா புத்தி முடிவு பண்ணும். அது நல்ல பலனா தீய பலனா அப்படிங்கிறது அந்த தசா புத்தி முடிவு பண்ணி சொல்லும். அப்போது இப்போ இன்றைக்கி வரக்கூடிய காலங்களில் நாம் நேரம், வருஷம், மாதம், கிழமை எல்லாமே எடுத்துடுறோம், தேதி. காரணம் எல்லாமே இன்றைக்கி சுகப்பிரசவம் இல்லாமல் மேக்சிமம் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு சிசரியன் தான். எடுக்கக்கூடிய நேரத்தை நம்மளுக்கு கரெக்டாக எடுத்து கொடுத்துட்றதுனால அந்த டைமை வச்சுக்கிட்டு நாம் ஜாதகம் கணிச்சு அதுக்குண்டான பலனை உரைக்கிறோம். இதில் இந்த இப்படி சொல்லக்கூடிய சில ஜாதகங்கள் பிறழுவதுண்டு, மாறுபட்ட பலன்கள் நம்மளுக்கு வர்றதை நம்ம பார்க்குறோம். 100% அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இன்னும் அட்வான்ஸ்டாக நம்ம போய் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, குழந்தை இந்த நேரத்துக்கு தான் நம்ம ஜனனம் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் நம்ம நிர்ணயம் பண்ணுறோம். பிறந்த கால டைமை நாமளே முடிவு பண்ணி எடுக்கிறோம். என்னையை பொறுத்த வரைக்கும் அந்த டைம் எடுத்து கொடுக்கறது அப்படிங்கிறது சரியாக நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. இயற்கையாக ஒன்று நடக்கிறதுக்கும் செயற்கையாக ஒன்று நம்ம செய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும் இல்லையா? அப்போது அது பலன்கள் வந்து கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் சில மாறுபாடுகளுக்கு உட்பட்டுருது.
அந்த காலத்தில் அப்பெல்லாம் நம்ம சுகப்பிரசவம் அந்த நேரத்தை எழுதி வச்சாங்க. அந்த நேரத்தை எழுதி வச்சு அதுக்கு உண்டான ஜாதகத்தை கையில் கணக்கு போட்டு எழுதி கணிச்சு பலன் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இது போக ஆருடம் அப்படிங்கிறதுல பலகரையில் அல்லது வெத்தலையில் இல்லை போய் உட்கார்ந்தோன்னே உங்களோட பலனை சொல்லக்கூடியவங்களும் அப்போ இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது மாறி போய் இந்த ஆருடம் அப்படிங்கிறது இப்போ பிரசன்னம் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. சோழி பிரசன்னம், அதில் நம்ம நிறைய விதம் தேவ பிரசன்னம் பார்ப்பாங்க, கோயிலில் பார்ப்பாங்க. இந்த மாதிரி பிரசன்னங்கள்லாம் நம்மளுக்கு அந்த ஆரூடத்திலிருந்து வந்தது தான். பலகரை ஆரூடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆரூடத்திலிருந்து வந்தது தான் நம்மளுக்கு இந்த பிரசன்னமே அப்படின்னு சொல்லலாம். நவகிரகம் ஆரூடம் இருக்குது, கிழமையை வச்சு சொல்லக்கூடிய ஆரூடம் இருக்குது. சரி, இதெல்லாம் எப்படி அப்போ அந்த காலத்தில் வேலை செஞ்சது? இன்றைக்கி வேலை செய்ய மாட்டேங்குது, இன்னும் ரொம்ப ஸ்பீடாக போயிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா இதுக்கு கோச்சார கிரகங்கள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். நீங்கள் போகக்கூடிய நேரம், ஜோதிடரை பார்க்கக்கூடிய காலம், அந்த மணி, அந்த நிமிஷம், கோச்சாரங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத இந்த ஆரூடத்து மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். இன்னும் ஒரு சில இடத்துக்கு பல இடத்துக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா சோழியை நம்ம கையில் கொடுத்து போட சொல்லுவாங்க. இந்த சோழி 3 முறை போட சொல்லுவாங்க. 3 முறையிலையும் எத்தனை எத்தனை சோழி நிமிருதோ, எந்த பலகரை வானத்தை நோக்கி இருக்குதோ அந்த எண்ணெய். இப்போ ஒரு ட்ரிப் நம்ம போட்டோம் அப்படின்னாக்கா 1ஆம் நம்பர் விழுகுது, இன்னொரு ட்ரிப் போடும்போது 3ஆம் நம்பர் விழுகுது, இன்னொரு ட்ரிப் சோழி போடும்போது 8ஆம் நம்பர் விழுகுது. இது அவங்க கையிலேயே கொடுத்து போட்ட காலமும் நம்மளுக்கு உண்டு. நீங்களே போடுங்க, நல்ல குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த சோழியை போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு உண்டான பலன் நம்மளுக்கு தனியாகவே இருந்தது. அப்போது இந்த 1 3 8ன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த 1ஆம் நம்பர் சூரியனாகவும், 3ஆம் நம்பர் வந்து செவ்வாயும், 8ஆம் நம்பர் வந்து ராகுவாகவும் நம்மளுக்கு வரும். அப்படி தான் அந்த காலத்தில் இது வந்து எடுத்துக்கிட்டாங்க. இந்த பலகரை இந்த இப்போ 1 3 8 வச்சுக்கோமே, ஒரு உதாரணத்துக்கு 1 3 8ன்னு நம்மளுக்கு பலகரை விழுகுது. இப்போது இதுக்கு தனியாக ஒரு கவிதை, இது வந்து பூரண கும்ப தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க இதையே. இந்த 1 3 8 அப்படிங்கிறது சூரியன் செவ்வாய் ராகு சேர்க்கை. இது வந்து ஒரு உத்தமமான பலனை கொடுக்கும். இந்த பலகரை உருட்டி நம்பர் எடுக்கும்போது தினகரனும் ராகு செவ்வாயுமாக 1 3 8 அப்படி ஆச்சு அப்படின்னாக்கா பூரண கும்ப தரிசனம் உத்தமம். இதன் பலன் என்ன அப்படின்னாக்கா, இந்த 1 3 8 நம்மளுக்கு விழுந்ததுனால் நினைத்த காரியம் ஜெயமாகும், சரீர ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், உங்களுக்கு வேலை தொழில் உத்தியோகம் விருத்தியாகும், படிப்பு சம்மந்தப்பட்ட உங்களுக்கு லாபம் கிடைக்கும், வியாபார விருத்தி கிடைக்கும், திரவிய சம்பத்து உண்டாகும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்ல சொல்கிறதா நம்மளுக்கு இந்த ஆரூடத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
இது நம்ம என்ன வேணாலும் விழுகலாம். அவங்க கொடுக்குறதுல 1 5 6 விழுகலாம், 1 4 7 விழுகலாம், இல்லை 1 1 2 விழுகலாம். இந்த மாதிரி ஒரு நிறைய எல்லாமே விழுகும் இல்லையா? அந்த எண்ணை வச்சு எந்த பலகை நம்மளுக்கு பலகரணம் வந்து நிமிர்ந்து விழுகுதோ அதுக்குண்டான பலனை தெளிவாக எடுத்து சொன்னாங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனமாக இருக்குது. இடைப்பட்ட நேரத்தில் மட்டும் பார்க்கலாம். சூரிய உதயத்துக்கு முன்னாடியோ அல்ல சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமோ இது பார்க்க மாட்டாங்க. இது நம்மளுக்கு ஓரளவுக்கு தெளிவாகவே இருந்தது. எப்படி தெளிவாக இருந்தது? ஜாதகமே இல்லாமல் இது இந்த பலன் எப்படி நம்மளுக்கு சரியாகும் அப்படிங்கிறத பார்த்தோன்னா, அன்னைக்கு இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்கள் நம்மளுக்கு என்ன கொடுக்குதோ, என்ன சொல்ல வருதோ அதையே இந்த ஆரூடம் மூலமாக நம்ம எடுக்கலாம். அகத்தியர் ஆரூடம் சொல்லி நம்மளுக்கு ஒன்று இருக்கும். அதில் 64 கட்டங்கள், 64 கட்டங்களுக்குள்ள எண்கள் இருக்கும். அதை ஒரு எந்திர தகட்டிலேயோ வெள்ளி தகட்டிலேயோ எழுதி அந்த நம்பரை தொட சொல்லுவாங்க. அந்த நம்பருக்கு உண்டான பலன் நீங்கள் என்ன கேட்க வந்தீங்க அப்படிங்கிறத அந்த தெளிவாகவே நம்மளுக்கு எடுத்துரைக்கும். இன்றைக்கி காலகட்டங்களில் என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் குறித்து எடுக்கிறது, நாமளாக முடிவு பண்ணி ஒரு நேரத்தில் நல்ல கிரகங்கள் இருக்கிற மாதிரி நம்ம எடுக்கிறது, ராகு கேது தோஷம் இல்லாமல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறது, செவ்வாய் தோஷம் இல்லாமல் எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறது அப்படிங்கிறது சில மாறுபட்ட பலனை ஜாதகத்தில் நான் கொடுத்துரும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து. அப்போது கரண்ட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கேலக்சியில் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய குலதெய்வமும் சேர்ந்து அந்த சொல்லியை நம்ம கையில் அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா, ஒரு ஜோசியர் கையில் கொடுத்தாங்கன்னா குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கிட்டு, அம்மா தெய்வமே, நம்ம இந்த காரியத்துக்கு வந்திருக்கோம், இன்ன செயல் எனக்கு நடக்க மாட்டேங்குது, இல்லை தாமதமாகுது, இல்லை என் குழந்தைகளுக்கோ மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் ஆகலை, இல்லை தொழிலில் நட்டம் இப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதல் நம்மளுக்கு இருக்கும் இல்லையா? ஒரு காரியத்துக்கு தானே நமக்கு வந்திருக்கோம். அந்த மாதிரி வரும்போது கிரகங்கள் சப்போர்ட் இல்லாமல் இப்போது ஒரு மோசமான சம்பவம் நிகழப்போகுது அப்படின்னா அந்த சம்பவத்தை உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வம் தெரிவிக்கணும், வேண்டாம்ப்பா இது தப்பு அப்படின்னு தெரிவிக்கணும் அப்படின்னாக்கா யாரோ ஒருத்தர் மூலியமாக, ஒரு ஜோதிடர் மூலியமாகவோ, ஒரு பிரசன்னம் பார்க்கவங்க மூலியமாகவோ, இல்லை கோவிலில் வாக்கு சொல்கிறவங்க மூலியமாகவோ உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறது விதியாக இருந்தது அப்படின்னா கட்டாயம் நீங்கள் ஒரு ஒருத்தரை பார்க்க போகலாம். போக வேண்டியது கட்டாயம் வரும். அங்கே போய் உங்களை அந்த தகவல் தெரிவிக்கும் படும் அப்படிங்கிறது விதி. அதிலிருந்து கொஞ்சம் பின்வாங்கலாம், இல்லை நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கலாம். இப்போ தொழிலில் நம்மளுக்கு சரி வரல அப்படின்னு சொல்லி வருதுன்னு வச்சுக்கங்களேன், நம்ம அதிலிருந்து பின்வாங்கிக்கலாம். நம்ம கொஞ்சம் பின்வாங்கிட்டு இல்லை கொஞ்சம் உஷாராக வேலை செய்யலாம். நட்டம் வராமல் நம்மளை காப்பாற்றுறதுக்கு குலதெய்வம் கூட நின்று வேலை செய்யும்னு சொல்கிறது.
இப்போது ஒரு சின்ன உதாரணம், நம்ம சோழி போடுறோம், உங்கள் கையில் கொடுத்தே போடுறோம். இதில் நீங்கள் சோழி உருட்டி போடும்போது 2ஆம் நம்பர் வருது, 2 சோழி நிமிர்ந்துருக்குன்னு வைங்க, அப்படித்தானே. 4ஆம் நம்பர் விழுகுது, 6ஆம் நம்பர் விழுகுதுன்னு வைங்க. இது இந்த 2 4 6 அப்படிங்கிறது இந்த பலகரை ஆரூடத்தில் சித்தர்கள் சொல்லியிருக்கிறது என்னென்னா, இது தவாக்கினி தரிசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 2க்கு சந்திரனும் 4க்கு புதனும் 6க்கு சுக்கிரனும் வருது. இந்த சந்திரன் புதன் சுக்கிரன் உதயமாக 2 4 6ஆம் நம்பர் நம்மளுக்கு வரும். இது வந்து மத்தியமமான பலன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, தனது கைப்பொருள் எல்லாம் இழந்து பந்து மித்திரர்கள் பகை மேலிட்டு துயரத்தினால் கலங்கி வறுமையும் துன்பமடைந்து கஷ்ட நிஷ்டூரத்தார் கலங்கி பல பேர் பரிகாரம் செய்யும்படியான, அதை பரிகாசம் செய்யும்படியான ஏழையாய் கஷ்டத்தை அனுபவித்து சகிக்க முடியாத மன வியாசத்தோடு, அதாவது மன சங்கடத்தோடு மறு தேசத்திற்கு சென்று மேன்மையான உத்தியோகம் செய்து ஜீவித்து கொண்டிருப்பதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் இடம் விட்டு இடம் மாறிப்போய் இங்கே உள்ளூருக்குள்ளே ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு பொருள்லாம் போய் சொந்த பந்தங்கள்லாம் நம்மளை கைவிட்டு மிகப்பெரிய துயரத்தினால் கலங்கி வறுமை ஏற்பட்டு துன்பம் அடைஞ்சு கஷ்டங்கள்லாம் பட்டு நீ வேறொரு தேசத்துக்கு போய் மேன்மையாக உத்தியோகம் செஞ்சு ஜீவித்து கொண்டிருப்ப அப்படின்னு சொல்லி இதனோட பலன் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் அப்போவே ஒவ்வொரு கிரகத்தை வச்சும் அதுக்குண்டான ஒரு எண்ணெய் கொடுத்து அதுக்குண்டான பலன் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அது 100% என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சரியாகவே நம்மளுக்கு வந்துடுது. சரியான வழிபாடு, சரியான முறையில் விநாயகரை வழிபாடு பண்ணி குலதெய்வத்தை வணங்கி நீங்கள் அந்த இடத்துக்கு உட்கார்ந்தீங்க அப்படின்னா, நீங்கள் மட்டும் இல்லாமல் பார்க்கக்கூடியவரும் அதை பார்த்து சொல்லக்கூடியவரும் அந்த தெய்வானுகூலம் பொருந்தியவங்களாக இருக்கணும். உங்களுக்கு தெய்வ நோக்கி சிறுசு ஒரு சின்ன அளவு கூட உங்களுக்கு டவுட் சந்தேகம் வரக்கூடாது. ஆத்மார்த்தமாக நீங்கள் குலதெய்வத்துக்கிட்ட எப்படி கேட்பீங்களோ அதே போல் அந்த சோழியை நினச்சிக்கிட்டு நீங்கள் உருட்டுனீங்க அப்படின்னாக்கா அந்த பலன் உங்களுக்கு தப்பாமல் கிடைக்கும். எந்த வித மாற்றமும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அது தெளிவாகவே நம்மளுக்கு தெரிவித்து கொடுக்குறோம் அப்படிங்கிறது இந்த ஆரூடத்துடைய மிக முக்கியமான பலன். இன்றைக்கி எல்லாமே நம்ம மறந்துட்டோம். அதை கொஞ்சம் அட்வான்ஸ்டாக போனதுனால இன்னும் வரக்கூடிய காலங்களில் எல்லோரும் கொஞ்சம் இன்னும் அட்வான்ஸ்டாக போகக்கூடிய உண்டு. இருந்தாலும் பழைய முறைப்படி அப்படிங்கிறது தப்பி போகிறதில்லை. இதில் கிழமையை வச்சும் அந்த சித்தர்கள் சொல்லப்பட்டிருக்காது. அது மூலியமாகவும் சில பலன்கள் நம்மளுக்கு தெளிவாகவே நம்ம எடுக்கலாம்.
இப்போது வர்றவங்கக்கிட்ட இன்னும் அந்த ஹோரை பிரசன்னம் அப்படிங்கிறது இருக்குது. ஹோரை பிரசன்னம் பார்த்து பலன் சொல்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அதுலேயும் பலன் நம்மளுக்கு துல்லியமாகவே நம்மளுக்கு வருது. இது எல்லாமே பழைய முறையிலிருந்து எடுக்கப்பட்டது தான். இப்போது ஒருத்தர் வர்றாங்க, அவங்ககிட்ட ஜாதகம் இல்லை, ஐயா ஒரு சின்ன குழப்பம், எங்களுக்கு ஏதாவது ஒரு பலன் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறவங்ககிட்ட ஒரு கிழமையை சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது அவங்க வந்து சனிக்கிழமை சொல்கிறாங்க. சும்மா உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை சொல்கிறாங்க. இந்த சனிக்கிழமைக்கு அந்த ஆரூட பலன் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த ஆரூடம் கேட்க வந்தவங்க சனிக்கிழமைன்னு சொன்னாக்கா கைத்தொழிலேனும் உத்தியோகமாகிலும் வர்த்தகம் செய்வதாகிலும் நினைத்து வந்திருக்கிறாளா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதாவது தொழில் சார்ந்த விஷயங்களை பற்றியும் இல்லை ஏதாவது சொந்தமாக தொழில் செய்கிறத பற்றி கேட்கறதுக்கு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். இது சனிக்கிழமையோட பலன். சனி தொழில்காரகன் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கலாம். அவங்க மனசுக்குள்ள வந்து அப்போ தானே உதிக்கும். ஏன்னா ஒரு தொழிலை நினச்சிக்கிட்டு வந்திருந்தாங்க அப்படின்னா அந்த கிரகங்கள் சனியோடைய கிழமை தான் நம்மளுக்கு மனசுக்குள்ளே வர வைக்கும். அதை வந்து நம்மளுக்கு ஸ்திரப்படுத்திக்கிட்டு அதை நல்லா ஸ்ட்ராங்காக நாம் பண்ணிக்கிட்டு நினைத்த காரியம் ஒரு பந்துக்களில் ஒரு நாள் சித்தியாகும் என்று சனிக்கிழமை தினத்தில் விரதமிருந்து நவக்கிரக பூஜை செய்து காரிய சித்தி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படிங்கிறது சித்தர்களுடைய வாக்கு. நவகிரகங்கள் பூஜை செஞ்சுட்டு உன்னோட தொழிலை பண்ணீங்க அப்படின்னாக்கா அது நல்லா வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆத்மார்த்தமாக முழு நம்பிக்கையோடைய அதை நீங்கள் செய்யும்போது எந்த விதத்துலேயும் நம்மளுக்கு நஷ்டம் அப்படிங்கிறது வராது. அப்போது உடனடியான கேள்வின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? உடனடியான கேள்வி. சரி, இப்போ ஒரு 5 லட்ச ரூபா நான் முதலீடு பண்ணணும், பண்ணலாமா வேண்டாமா? நான் ஒரு இடத்துக்கு இப்போ போகிறோம், அந்த காரியம் எனக்கு ஜெயமாகுமா ஆகாதா? இப்போ லோனே வாங்க போகிறோன்னு வைங்களேன், இப்போ லோன் அப்ளை பண்ணலான் இருக்கோம். இது வரைக்கும் நான் லோன் வாங்கினதில்லை, இப்போ அப்ளை பண்ணலான் இருக்கோம், எனக்கு சரியாக வருமா? இந்த லோன் என்னால் அடைச்சிட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்விகளுக்கு பதில் தேவை அப்படிங்கிறது ஆருடம் மிகப்பெரிய பலம். அதில் நம்மளுக்கு மிக ஒரு நல்ல பலனை அன்னைக்கு இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்கள் எடுத்துரைக்கும் உங்களுக்கு. இது சோழியில் நம்ம பார்க்குறதும் 3 முறை பார்ப்போம். இந்த 3 முறைக்கும் ஒவ்வொரு எண்ணை நம்ம எழுதி வச்சு அந்த ஒவ்வொரு எண்ணுக்கும் என்ன பலனோ அதை நம்ம சொல்லலாம். அந்த பலன் உங்களுக்கு தப்பி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்மளுக்கு இல்லை.
அதுபோல் ஜாதகம் மாறிப்போகும் அப்படின்னு சொல்லுவல்ல, ஜாதகம் மாறாது. நடக்கிற தசாபுத்திகள் அதை குறிகாட்டும். என்ன தசாபுத்திகள் நடக்குது, இவருக்கு சாதகமாக பாதகமாக அப்படின்னு சொல்லி தெளிவாக சொன்னோம். இருந்தாலும் இந்த ஆரூடம் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் அக்யூரேட்டாகவே இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். வாழ்க வளமுடன். இப்போது நிறைய பேர் ஒரு சின்ன விஷயங்கள் சொல்ல மறந்துட்டோம். இப்போது ஒரு வெளியூரில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க. சார், இந்த மாதிரி நான் வெளிநாட்டில் வேலை செஞ்சிட்ருக்கேன், இங்கே சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் செய்யலான்ட்டு ஒரு 2 பேர் சேர்ந்து பார்ட்னர் சேர்ந்து செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு பர்சன் வந்து என்கிட்ட சொல்கிறார். சரிங்க, அவங்கக்கிட்ட நம்ம என்ன கேட்போம்? ஒரு நம்பர் கேட்போம். இப்போது இந்த ஹோரை பிரசன்னம் அப்படின்னு சொல்கிற வரையில் 108க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுவாங்க. இப்போது இந்த நம்ம அகத்தியர் ஆரூடம் அப்படிங்கிறதுல நீங்கள் ஒரு 64க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த நம்பருக்குள்ளே ஒரு நம்பர் அவங்க சொன்னாங்க அப்படின்னாக்கா அந்த நம்பரை நமக்கு ஒரு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த பலன் அவங்ககிட்ட சொன்னால் கரெக்டாக நம்மளுக்கு இருக்கும். ஒன்று செய்யுங்க அப்படின்னு மாதிரி வரும், இல்லை செய்யாதீங்க, இல்லை கொள்ள காலதாமதமாக செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி வரும். நீங்கள் அவரோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாலும் ஏகதேசம் இப்போது தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு இல்லை, இல்லை குருவோட பார்வை கிடைச்ச உடனே, இல்லை சனிக்கு குருவோட பார்வை கிடைச்ச உடனே அது மாதிரி வரும், இல்லை சனி நம்மளுக்கு கோச்சாரத்தில் ஒன்று சேரக்கூடிய நேரம் சொந்த தொழில் செய்கிற மாதிரி இருக்கும். ரெண்டுமே வெவ்வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான். இது பார்த்து சொல்கிறோம். அது வந்து ஆரூடத்தில் கிரகங்கள் நம்மளுக்கு தெரிவிக்கிறதை இவங்ககிட்ட சொல்கிறோம். அப்படி அதுபோல் வெளியிலிருந்து கூட தற்காலிகமாக ஒரு நிமிஷத்தில் நம்மளால் பதிலை தெரிஞ்சுக்க முடியும். இந்த ஆரூடம் மிகப்பெரிய பலமானது அப்படின்னு சொல்ல வரேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.